இன்று ஒரு அற்புதமான அழகான திருக்கோயிலுங்க. முருகனார் பெருமான் ஒரு குக்கிராமத்துல எந்த அளவிற்கு பிரமாண்டமாக எழுந்தருளியிருக்கிறார் என்பதை பார்க்க இருக்கிறோம். யாரும் ஸ்கிப் பண்ணி செல்ல வேண்டாம். ஏன்னா இதனுடைய திருக்குடமுழுக்கு மற்றும் இந்த கோவிலுடைய கொஞ்சம் வரலாறும் பார்த்தோம்னா ஒரு அற்புதமும் அழகும் இந்த முருகப்பெருமானுடைய அருள் என்னவென்று சொல்வது என்று நம்மளுக்கே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தின் பக்தியின் பரவசத்தையும் சொல்லுகிறது. முருகப்பெருமானார் பேசுவார் என்பதற்கு இந்த திருக்கோயில் ஒரு சான்றுங்க. எப்படி இது சாத்தியப்படுகிறது அப்படி என்றால், இது எங்க இருக்குன்னு முதல்ல சொல்லிடுறேன். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்ய வட்டம் நாலுவேதபதி மெயின் ஸ்டாப்பு, நாலுவேதபதி ஸ்டாப்பு. அதுல இருந்து கொஞ்சம் உள்ளுக்குள்ள வந்தீங்கன்னா குக்கிராமத்துல இந்த ஆலயம் பிரதான ஆலயமாக அமைந்திருக்கிறது. ஒரு பெரிய செல்வந்தருடைய முழு அர்ப்பணிப்பு. அவர் வேற கோயில் திட்டமிட்டிருந்த போதிலும் அந்த ஞானத்தின் வழி, முருகப்பெருமானுடைய அந்த ஞானத்தின் வழியும் அதனுடைய அருளாலும் இந்த கோயில் முருகப்பெருமானார் ஆலயமாகவே எழுந்தருளுள்ளது. இதற்கு என்ன ஒரு சான்று என்றால், ஒரு முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு முன்பு அறுபத்தி நான்காவது நாயன்மார்களாக வைத்து நாம் புகழாரம் சூட்டலாம். அந்த அளவிற்கு முருகப்பெருமானுடைய முழு உபவாசமும் பெற்ற திருமுருக கிருபானந்த வாரியார் ஒரு மிகப்பெரிய செல்வந்தர். ஒரு விநாயகர் கோவிலை எழுந்தருளி செய்து அதன் குடமுழுக்கிற்காக திருமுருக கிருபானந்த வாரியாரை சொற்பொழிவிற்காக அழைத்திருந்தார் முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு முன்பு. அந்த சொற்பொழிவிலே திருமுருக கிருபானந்த வாரியாருடைய வாக்கு இன்று பலிதமாகி இருக்கிறது. அவர் சொன்ன வாக்கு என்னவென்றால், இங்கு முருகபெருமானும் எழுந்தருள்வார் என்று ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு சென்றார். அது முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு பிறகு யாரோ ஒருத்தரால் இந்த முருகபெருமானார் வெளிப்படுத்தியுள்ளார். மயில்கள் பார்ப்பது மிகப்பெரிய ஆச்சரியம். மயில்கள் மயில் என்ற ஒரு பறவை இந்த பகுதியில வருவதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை. அந்த மயில் இந்த பகுதியிலே பத்து வருஷமாக தவம் இருந்திருக்கிறது இந்த முருகபெருமானார் ஆலயம் அமைவதற்காக. இது மிகப்பெரிய உண்மைங்க. ஏன்னா இந்த பகுதியில அந்த மயிலே பார்க்க முடியாது. அந்த மயில் சர்வசாதாரணமாக மக்களிடையே நடமாடி கொண்டிருந்திருக்கிறது. அற்புதமான ஆலயமாக இன்று நடந்தேறி இருக்கிறதற்கு அந்த பெரிய செல்வந்தர்காரம் அல்ல, அவருக்கு கொஞ்சம் நகர்த்தி இருக்கிறது, அவர் மூலம் வெளிப்பாடை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. இதில் என்ன மிகப்பெரிய ஆச்சரியம் என்றால், இதில் கைகாரியம் செய்யக்கூடிய பக்தர்களும் பாலசுப்பிரமணியன் இல்ல அவருடைய அந்த குடும்பத்தின் வழியாக இருப்பவர்களும் பெரும்பாலும் அந்த நாமம் உள்ளவர்களே இதிலே தன்னுடைய கைங்காரியத்தை செயல்படுத்துவதற்கு அமைத்து கொடுத்திருக்கிறது. பெரும்பாலும் சுப்பிரமணியர் இருந்திருப்பார், சண்முகம் இருந்திருப்பார், முருகேசு இருந்திருப்பார். பெரும்பாலும் இந்த சுப்பிரமணியன்கிற பேர் பெரும்பாலும் இந்த ஆலயத்திற்கு கைங்கரியம் செய்பவர்களாகவே அமைந்திருக்கிறது. இது முருகனுடைய திருவருள் இன்றி எதுவாக இருக்க முடியும்? முருகனார் ஆலயம் இந்த பகுதியிலே நாற்பத்தஞ்சு வருஷமாக ஒரு பக்தர் காவடி தூக்கி கொண்டு இந்த மண்ணின் வழியாக நடந்து சென்றிருக்கிறார். அப்போது அவர் முருகா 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 என்று இந்த ஆலயத்தின் வழியாக தானே சென்றிருக்க வேண்டும். இந்த ஆலயம் இப்ப புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட இந்த ஆலயத்தின் வழியாக தான் ஒரு பக்தர் சென்றிருக்கிறார்கள்.
அப்ப அந்த முருகனுடைய அருள் இந்த பகுதியிலேயே ஒரு இயற்கை சூழ்நிலையுடைய அமைதியான இடத்திலே ஒரு குக்கிராமத்திலே முருகப்பெருமான் எழுந்தருள் இருந்தார் என்றால் இது மனிதர்களுடைய முயற்சி மட்டுமல்ல, இது முருகனுடைய திருவருளும் அமைந்திருக்க வேண்டும். எட்டுக்குடி முருகனை பத்தி சொல்ல வேண்டிய அருணகிரிநாதர் புகழ்பாடிய திருத்தலம், வன்மீகி சித்தர் சிவசமாதி, சௌந்தரேஸ்வரர், அனந்தவல்லி, நடுவிலே சோமஸ்கந்தராக முருகபெருமான் எழுந்தருளக்கூடிய அற்புத ஆலயம். குருவருளும் திருவருளும் நிரம்ப பெற்ற ஒரு எட்டுக்குடி ஆலயம், மிகப்பெரிய அற்புதமான ஆலயம் நிரம்ப இருக்கக்கூடிய இடத்துல இருக்கு. அற்பால் இருபது கிலோமீட்டருக்கு அப்பால். அது மட்டுமல்ல, இங்கு வேதாரண்யேஸ்வரர் திருமண கோலத்திலே காட்சியளிக்கக்கூடிய அற்புத ஸ்தலம். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசரால் திருக்கதவு தாழிட்ட திருக்கதவு திறக்கப்பட்ட திருத்தலம், அவர்கள் பாடல் பெற்ற ஸ்தலம் அருகில் இருக்க, இது இந்த பக்கம் இருபது கிலோமீட்டர் வேதாரண்யம், இந்த பக்கம் இருபது கிலோமீட்டர் எட்டுக்குடி திருத்தலம். அதற்கு நடுவில அற்புதமான ஆலயமாக அமைந்திருக்கிறது, இயற்கையிலோடு அமைந்திருக்கிறது. கிருபானந்த வாரியாருடைய ஞான வாக்கு, பக்தர்களுடைய தவம், பறவைகளுடைய தவம், மயில் வாகனனுடைய தவம் எல்லாம் சேர்ந்து ஒருங்கே பெற்று அங்க இருக்கிற கூர் கிராமவாசிகள், மக்கள், முக்கியஸ்தர்கள் மற்றும் பக்தர்களுடைய பேர் ஆதரவோடு கைங்காரியத்தோடு இந்த ஆலயம் மிக சிறப்பான ஆலயமாக எழுந்தருளி பக்தர்களுக்கு பரவசமூட்டுகிறது. பக்தர்கள் இதனை கண்டு அற்புதமும் ஆனந்தமும் பெற்றிருக்கிறார்கள். இது ஒரு ஒரு ஆலயம் இந்த பகுதியிலே இப்பொழுது இந்த நேரத்திலே ஒரு ஆலயம் நிர்மாணிக்கப்படுறதுன்னா சாதாரண விஷயம் அல்ல. அதுவும் இந்த ஆலயம் அதுவும் ஒரு குக்கிராமத்துல அமைதியான பாங்கான இடத்திலே, இயற்கையிலோடு நிறைந்த இடத்திலே, நீண்ட நெடிய கோபுரம், எங்கு பார்த்தாலும் பசுமை போர்த்திய மரங்கள், இயற்கையாக சம்பித்த முருகன் வள்ளி தேவசேனா சுப்பிரமணியர் அழகாக அமர்ந்திருக்கிறார். இந்த இடத்திற்கு வந்தாலே ஒரு ரம்யம் இருக்கும், ஒரு அமைதி இருக்கும். ஆள் போக்குவரத்து, ஆள் நடமாட்டம் அதிகமாக இல்லாத ஒரு குக்கிராமத்திலே அமைந்திருப்பது ஒரு இயற்கை எழில். தவம் செய்வதற்கும் சரி, இது பக்தி பரவசத்தோடு இங்கு வந்து வணங்குபவர்களுக்கும் சரி, இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஒரு சுப்பிரமணியர் ஆலயம், ஒரு முருகனார் இந்த இடத்துல எழுந்தருளிப்பு என்பது பக்தர்களிடையே பெரும் மகிழ்ச்சியும் பரவசத்தையும் ஏற்படுத்துகிறது. நாமும் இந்த திருத்தலத்திற்கு சென்று வணங்கி குருவருளும் திருவருளும் பெற்று வாழ்வில் உயர்ந்து நிற்போம். இறைவனை மனதால் ஆராதித்திருப்போம். இந்த காணொளியை பார்த்தமைக்கு என் கனிவான வணக்கம்.